ராசி சக்கரத்தில் ஆறாவதாக இடம்பெறக்கூடிய ராசி தான் இந்த கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்குரிய அதிபதி பார்த்திங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் உச்சம் பெற ஒரே ராசி அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசி தான். அதனால் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு புத்தி கூர்மை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டோமா அப்படின்னா ரொம்ப நாள் ஞாபகத்தில் வைத்திருக்கக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு இடத்துல ஒரு தப்பே நடக்குதுன்னா தட்டி கேட்க தயங்காதவங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்கள்லாம் சொல்லலாம். பேச்சு திறமை இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தன்னை சுற்றி, அதாவது இவங்களை சுற்றி மறைமுகமாக என்ன நடந்தாலும் அந்த தவறை தட்டி கேட்கக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. பணம் குறைவாக கிடைத்தாலும் கூட தனக்கு பிடித்த வேலையை தான் செய்யக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனதில் எல்லாத்தையுமே பதிய வைக்கக்கூடிய ஒரு திறமைசாலிங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களை சொல்லலாம். கணக்கு வழக்குகளை கரெக்டாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட 10 ரூபா காசு வச்சுருக்காங்க அப்படின்னா அதை பல மடங்கு பெருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப திறமைசாலிகளாக இருப்பாங்க. எதுலேயுமே அவசரம் இல்லாமல் நிதானமாக இருப்பாங்க. பஞ்சபூதங்களில் நிலத்தை தத்துவமாக கொண்ட ராசி இந்த கன்னி ராசி. அதனால் ரொம்ப பொறுமைசாலிகளாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களையும் பேச வைத்து ஆழம் பார்ப்பதில் வல்லவர்கள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், வாழ்க்கையை ரொம்ப ரசித்து அழகாக வாழணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். அதே சமயம் இவங்களுடைய சூழ்நிலையும் அதற்கு தகுந்தாற் போல் அமையும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எப்பவுமே வேலை செய்கிற இடமா இருக்கட்டும் ரொம்ப தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சுற்றுப்புறம் கூட ரொம்ப தூய்மையாக இருந்தால் தான் அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதே மாதிரி தீமைகளை கண்டா விட்டு விலகக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. தீமை எங்கே இருக்குதோ அந்த விஷயத்தில் என்ன நல்லது இருக்குதோ அதை மட்டும் பார்க்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இதனாலேயே பல விஷயங்களில் இவங்க மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் தான் நன்மைகள் செஞ்சாலும் ஒரு குடும்பத்துக்கோ ஒரு உதவியே செஞ்சாலும் கூட பெரும்பாலும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரக்கூடியவங்களாம் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. பணம் நிறைய கையில் வர மாதிரி இருக்கும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த செகண்டே பார்த்திங்கன்னா அவங்க கையில் இவங்களுக்கு ஒரு தேவை அப்படிங்கிறப்ப கையில் பணம் இல்லாத மாதிரி இவங்களுக்கு தோணும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு அறிவுரை வழங்குறதுல ரொம்ப வல்லவர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா குறிப்பாக சிம்மராசி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா குடும்பத்துக்காகவும் உறவுகளுக்காகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து அறிவுரை வழங்குவாங்க. ஆனால் இது வந்து மற்ற ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு பிடிக்காது. அதே மாதிரி இந்த கன்னிராசியில் இருக்கிறவங்க காதல் திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு அமையும். அதே மாதிரி கூச்சம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உண்மையாக அன்பை வெளிப்படுத்தக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்திலுமே ரொம்ப சந்தோஷமான உணர்வு உள்ளவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்குது, இந்த மாதத்துலேருந்து என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் நீங்கள் ஆடம்பர வாழ்க்கையை நாட்ட முன் வருவீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா தான் இதில் இருந்து உங்களால் தப்பிக்க முடியும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன அவப்பேறுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைனா இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தன அதிபதி சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த டைமு பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். இந்த வீண் குழப்பம் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து சம்பந்தமான விஷயத்தில் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய ராசிநாதன் புதன் சஞ்சாரம் பயணங்கள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா புதிய நண்பர்கள்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொலை தூரத்துலேருந்து ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த டைமு வரும். உங்களுடைய ராசிநாதனும் தொழில் அதிபதியுமான பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நட்பாக சஞ்சரிக்கிறார். அதனால் தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த தோய்வு நிலையெல்லாம் மாறி நல்ல ஒரு முன்னேற்றமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். லாபம் படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பணியிலையும் கூட நல்ல ஒரு மாறுதல் இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைக்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக பணியாளர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. குடும்ப அதிபதி சுக்கிரன் உச்சம் பலம் பெற்று இருக்கிறனால குடும்பத்தில் நல்ல ஒரு இதமான சூழ்நிலை இந்த டைமு காணப்படும். உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து இந்த டைம் இருக்காது. கணவன் மனைவி இடையே கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா மனம் திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். அவங்களுடைய கருத்துக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு திருப்தி தராத மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக கேர் எடுத்து பார்த்துக்கோங்க.
அதே மாதிரி வேடிக்கை, வினோதம் இந்த மாதிரி கலை நிகழ்ச்சியெல்லாம் கண்டுகளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். சுப நிகழ்ச்சிகளும் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிற அந்த கன்னிராசி அன்பர்கள் வரன் பார்க்கறது அப்படின்னா இந்த டைமில் வரன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம்லாம் இருக்குது. இந்த டைமும் வரன் பார்க்க முயற்சி பண்ணிங்கன்னா தடை இல்லாமல் வரன் அமையும். பெண்களை பொறுத்த வரையிலும் தொலை தூரத்தில் இருந்து நல்ல மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு தகவல் இந்த மாதத்தில் வரும். பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கலைத்துறை சார்ந்த அன்பர்களுக்கு கண் சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. தொழிலில் திடீர்னு சின்ன சின்ன போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். வீண் வார்த்தைகள் பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. அது குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. கூடுதலாக உழைச்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்க அதிகம் பணியாற்றுவதனால கொஞ்சம் உடல் சோர்வு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மேலிடத்துல வீண் பேச்சுவார்த்தை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அது அரசியல் துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், கலைத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பணிக்கு செல்கிறவங்களா இருக்கட்டும், வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதாவது வேண்டாத பிரச்சனை தலையில் வந்து விழுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு வேண்டாத பிரச்சனையெல்லாம் இந்த டைமு உங்களை துரத்த ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் யோசிச்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. யாரிடமே வீண் சண்டைக்கு போக வேண்டாம். அதே மாதிரி நிதானமாக இருங்க. ஒரு பிரச்சனையாக வருதுன்னா கூட அதற்கான சொல்யூஷனை கொஞ்ச நேரம் நிதானமாக இருந்து யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பெரிய பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் உங்களால் சமாளிக்க முடியும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கோங்க. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி அமையும். முக்கிய நபர்களுடைய உதவி இந்த டைமு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே தொழில் ஸ்தானத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. உங்களுடைய பேச்சு சாதுர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பேசியே சாதிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விலகி சென்ற வாடிக்கையாளர்களாம் மீண்டும் வந்து உங்ககிட்ட சேரக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டீங்கன்னா பல வெற்றிகள் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு சந்தோஷமும் ஒற்றுமையும் நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய தேவைகள் அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவீங்க. அதனால் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நிறைய நன்மைகளும் கிடைக்கும். உங்களுடைய குறைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4, 5, 6 3 நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.